வணக்கம், உங்கள் விக்கிராஜ். கரூர்ல நடந்த அந்த இஷ்யூல மேலும் கொஞ்சம் பரபரப்பான செய்தியிலும் பரபரப்பான சில செயல்பாடுகள் நடந்திருக்கு. அந்த செயல்பாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது குறிப்பா சொல்ல போனா கரூர்ல வந்து சிபிஐ என்ட்ரி ஆயிட்டாங்க. என்ட்ரி ஆன சிபிஐ ஆல்ரெடி உயர்நீதிமன்றத்தினால நியமிக்கப்பட்டிருந்தாங்களே எஸ்ஐடி, அவங்க கிட்ட இருந்து சில ஆவணங்கள் எல்லாமே சிபிஐ கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த ஆவணங்கள் எல்லாமே தடவியல் நிபுணர்கள்கிட்ட கொடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம சிபிஐயால கரூர்ல உள்ள குற்றவியல் நீதிமன்றத்துல இப்ப எஃப்ஐஆர் போட்டு அவங்களும் தாக்கல் பண்ணிருக்காங்க. இதுல குறிப்பா உச்ச நீதிமன்றத்துல இருந்து ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து இந்த கரூர் இஷ்யூக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதாவது இதுல எந்த விதமான தில்லுமுல்லான செயல்பாடுகளும் சரி, சில விதமான எந்த குழப்பங்களும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுனால இப்போ சிபிஐ தான் மானிட்டர் பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ சிபிஐயே மானிட்டர் பண்ற அளவுக்கு ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமனம் பண்ணிருக்காங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா இவருடைய பேரு சுமித் சரண். இவர் வந்து பீகார் மாநிலத்தை சார்ந்தவர். இவர் வந்து nineteen ninety seven batch I P S அதிகாரா பணியாற்றி இருக்காரு. இப்போ வந்து ஐஜியாவும் இருக்காரு. இவரை பத்தி ஒரு இன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்துல வந்து கமிஷனரா பணியாற்றி இருக்காரு. அதுலயும் நம்மளுக்கு சொல்லவே தேவையில்ல, இவர் வந்து கோயம்புத்தூர் மாநிலத்துல பணியாற்றி இருக்காருன்னா அப்போ இந்த மாதிரி இருக்குமே அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. இல்ல, இவர் வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் இவர் கோயம்புத்தூர் மாநிலத்துல சில சில எப்படி சொல்ற சிக்கல் எல்லாம் அனுபவிச்சிருக்காரு. அதனால இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது யாருன்னு பாத்தீங்கன்னா சோனல் மிஸ்ரா. இவங்க வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தை சார்ந்தவங்க. இவங்களும் ஐஜியா இருக்காங்க. இவங்களும் எல்லை பாதுகாப்புல வந்து வேலை செஞ்சிருக்காங்க. இப்ப இவங்களையும் சிபிஐக்கு மேற்பார்வை, அதாவது மானிட்டர் பண்றதுக்காக ரெண்டு பேரும் நியமனம் பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இப்ப வந்து சிபிஐக்கு ஏதாவது குளறுபடி ஏதாவது நடக்காதபடியும், சிபிஐ கரெக்டா வந்து இதை ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு இருக்காங்களா, இத வந்து தடவியல் நிபுணர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்களா, அதுக்கு ஏதாவது மேற்பார்வையில ஏதாவது இவங்களுக்கு தேவை ஏதாவது இருக்குமா அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டால ரெண்டு பேர் நியமனம் பண்ணிருக்காங்க. இது போக இருக்க நம்ம டிவிகேவோட நண்பர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க ஒரு குழப்பத்தையே ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது உலக புகழ்பெற்ற யூடியூபர் இருக்காரு பாத்தீங்களா, ஸ்பீடு எல்லாருக்குமே தெரியும். இப்ப டபிள்யூ டபிள்யூல கூட லேட்டஸ்டா ராயல் ரம்பல்ல கூட விளையாடி இருந்தாரு. ராயல் ரம்பல்ல கூட ஒரு ஸ்பியர் போட்டு அவர் வெளியே தள்ளி இருந்தாங்க. அந்த